துள்ளி துள்ளி தவளை தவளை.
ஒரு நிறத்தில் இருந்து மற்றொன்றுக்கு மகிழ்ச்சியான பயணம்.
வெள்ளை, சிவப்பு, பச்சை, மஞ்சள் தவளை கற்றுக்கொள்கிறாள் நண்பவாராய். வெள்ளை மீது துள்ளு, ஒளி மிக்க நேரம், சிவப்பில் பாய்ச்சு, சேப்பங்காய் போல் பிரகாசம், பச்சை பக்கம் பாய்ச்சு, மாற இல்லை போல, மஞ்சள் மீது தாவு, தேனி பசின் போல, நீலத்தில் மூழ்கு, வானம் போல நீலம், ஆரஞ்சில் இறங்கு, நம்மால் விரும்பப்படும் நிறம், ஊதாவில் சுழற்று, மாலையொளி போல, Lui தவளை சொல்கிறாள், போ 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 போடுவோமா. துள்ளி துள்ளி தவளை தவளை நிறங்கள் எனும் உலகம் சம் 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 சாரசியம் தாங்க. வெள்ளை, சிவப்பு, பச்சை, மஞ்சள் தவளை கற்றுக்கொள்கிறாள் நம்முடன் எல்லா நாள்.
Joyful Pathways பார்த்ததற்கு நன்றி. Like செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் Subscribe செய்யுங்கள்.